விகடகவி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் செயல்பாடுகள் குறித்து கடலூர் மாவட்டம் Tittakudi Taluka Pennadam கிராம வேளாண்மையாளர் எம் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தரும் யோசனைகள்.
எங்களது விகடகவி உழவர் உற்பத்தி நிறுவனமானது தமிழ்நாடு நீர் வேளாண்மை நவீனமயமாக்கல் திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னாம் அன்று தொடங்கப்பட்டது. எங்கள் நிறுவனத்தில் சுமார் எழுநூறு ஆண்களும் முந்நூறு பெண்களும் ஒரு பங்குதாரர்களாக உள்ளனர். மேலும் இதில் சிறு விவசாயிகள் முந்நூறு பேரும் குறு விவசாயிகள் எழுநூறு பேரும் உள்ளனர். எங்கள் பகுதியில் நெல், மக்காச்சோளம், உளுந்து போன்ற தானியங்கள் முக்கியமாக விளைகின்றன. எங்கள் நிறுவனத்திலிருந்து விதைகளை விவசாயிகளுக்கு மிகவும் குறைந்த விலையில் வாங்கி தருகிறோம். நெல் விதை, மக்காச்சோள விதைகளை தருகிறோம். அதுபோல் விவசாயிகளிடமிருந்து மக்காச்சோளம் போன்றவற்றை பெற்று நாங்கள் நாமக்கல் கோழிப்பண்ணைக்கு விற்பனை செய்து மிகுந்த வருமானத்தை ஈட்டியுள்ளோம். மேலும் உழவர் மக்களுக்கு தேவையான உரங்களை வாங்கி தருகிறோம். எங்களுடைய விவசாயிகளின் தொழில்நுட்ப வளர்ச்சியை பெறுவதற்காக கேவிகே உடன் வேளாண்மை அறிவியல் நிலையம் விருதாச்சலத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொண்டு மிக சிறப்பான முறையில் அவர்களும் எங்களுக்கு தொழில்நுட்ப பயிற்சி தருகிறார்கள். நாங்களும் பெற்று மிகவும் பயனடைகிறோம். மேலும் இந்த இந்த இதுவரை நாங்கள் ஐம்பது லட்சம் ரூபாய் அளவிற்கு டேர்ன் ஓவர் பண்ணிருக்கோம். இன்னும் இந்த இந்த ஆண்டில் எங்களுடைய இலக்கு வந்து ரெண்டு ரூபாய் இரண்டு கோடி ரூபாய் வரை இலக்கு வைத்துள்ளோம். கண்டிப்பாக நாங்கள் எங்கள் இலக்கை அடைவோம் என்று உறுதியுடன் இருக்கிறோம். எங்கள் நிறுவனத்திற்கு இதுவரை தொடக்க நிதியாக ரூபாய் பத்து லட்சமும் உற்பத்தியாக்க மூலதன நிதியாக இருபது லட்சம் ரூபாயும் பெற்றுள்ளோம். மேலும் முப்பது லட்சம் ரூபாய் வணிக விரிவாக்கத்திற்காக பெறுவதற்காக ப்ராசஸில் உள்ளது. அது கிடைத்தவுடன் இன்னும் சிறப்பாக நாங்கள் விவசாயிகளுக்கு மிகுந்த சிறப்பான பணியை செய்ய உள்ளோம். மூலதன மூல மூலதன நிதியிலிருந்து பெற்ற தொகையிலிருந்து உளுந்து கல் நீக்குதல், சுத்தப்படுத்தல் போன்ற எந்திரத்தை வாங்கி வைத்து அதன் மூலம் இந்த சுற்று சுற்று வட்ட வட்டாரத்தில் உள்ள அனைத்து விவசாயிகளிடமிருந்து உளுந்துகளை பெற்று நாங்கள் பணி செய்து கொண்டிருக்கிறோம். கொரோனா காலத்தில் அரசுக்கு உதவியாக டாடா ஏசி மூலம் எங்கள் நிறுவனத்திலிருந்து காய்கறிகளை மக்களுக்கு விற்பனை செய்தோம். விற்பனை கூடத்தில் வியாபாரிகள் ஸ்ட்ரைக் செய்த போது அந்த காலத்தில் அரு அரசுக்கு உறுதுணையாக உளுந்து ஈனா மூலம் உளுந்து சுமார் ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மேல் விற்பனை செய்துள்ளோம். இதுபோல் பல வகைகளும் நாங்கள் எங்களுடைய பகுதி மக்கள் விவசாயிகளுக்காக பணி செய்து அவர்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்துவது மட்டும் இல்லாமல் அவருடைய வாழ்வின் தரத்தை உயர்த்துவோம் என்ற நம்பிக்கையுடன் நாங்கள் பணி கொண்டு பணி புரிந்து கொண்டு இருக்கிறோம். எதிர்காலத்தில் எங்களுடைய நிறுவனத்தை மேலும் வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதற்காக இரண்டு கோடி ரூபாய்க்கு மேல் நாங்கள் எங்கள் டார்கெட் நினைத்துள்ளோம் நிர்ணயித்துள்ளோம். மேலும் விதை உற்பத்தி நிலையம் அமைப்பதற்கு நாங்கள் மிகவும் ஆவலோடு இருக்கிறோம். அதேமாதிரி பால் பண்ணை அமைத்து பால் கொள்முதல் செய்து பால் மூலம் உற்பத்தியை பெருக்க ஏற்பாடு செய்துள்ளோம். மேலும் விவசாயிகள் வந்து வியாபாரியாக மாற வேண்டும் என்ற நோக்கத்தோடு பணிபுரிகிறோம். அதுபோல் விவசாயி வந்து வியாபாரியாக மாறினால் மட்டுமே விவசாயிகளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த முடியும்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் எம் கிருஷ்ணமூர்த்தி அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு நான்கு மூன்று பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.